அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, நாம் தங்க நகைகள் அணிவதால் எந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்டம், எந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்பதை பற்றி பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மன்னர் காலத்தில் ஆண் பெண் என இருவரும் தங்க நகைகள் அணிந்து வந்த நிலையில் தற்போது பெண்கள் அதிக அளவில் தங்க ஆபரணங்கள் அணிகின்றனர். ஆண்களும் மோதிரம், சங்கிலி போன்ற நகைகள் அணிவது வழக்கத்தில் கொண்டு உள்ளனர். மகாலட்சுமியின் அம்சமாகவும் விலை மதிப்பற்ற உலோகமாகவும் பார்க்கப்படும் தங்க நகை அணிவது சில ராசிகளுக்கு சிறப்பான அதிர்ஷ்டத்தை தரும் என ஜோதிடத்தில் குறிப்பிடப்படுகிறது. அதே போல சில ராசிகளுக்கு தங்க நகை அணிவது அவ்வளவு நல்லதாக இல்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்க உலோகம் அணிவது ஜோதிட ரீதியாக மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் நன்மை அளிக்கிறது. அதாவது நேர்மறை சக்திகள் கதிர்களை ஈர்க்கக்கூடிய வல்லமை தங்கத்திற்கு உண்டு. அதனால்தான் நேர்மறை சக்திகள் கதிர்கள் நிறைந்த கோவிலுக்கு செல்லும் போது தங்க நகைகள் அணிந்து செல்வதால் நம் உடலும் உள்ளமும் நேர்மறையான சக்திகளை பெற்றிருக்கின்றன. ஜோதிடப்படி ஆள்காட்டி விரலில் தங்க மோதிரம் அணிவது சிறப்பான பலனை தருகிறது. ஜோதிட அடிப்படையில் 12 ராசியினர் எப்படி பணம் சேமிக்க வேண்டும் என தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிவது குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி தருகிறது. உங்களுக்கு சளி, குளிர் அல்லது சுவாச நோய் இருந்தால் தங்க நகைகள் சிறிய விரலில் அணிய வேண்டும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைய நீங்கள் கண்டிப்பாக தங்க நகைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. திருமணமான பிறகு குழந்தை பிறக்கும் வரை வைரத்தை அணிவது திருமணமான வாழ்க்கைக்கு நல்லதாக கருதப்படுவதே இல்லையாக பார்க்கப்படுகிறது. முக்கியமாக தங்க நகை எந்த ராசிக்கு யோகம் என்றால் மேச ராசியினர். மேச ராசியினர் தங்க மோதிரத்தை அணிவதால் தைரியம், நேர்மறை சக்தி அதிகரிக்கிறது. ஒவ்வொரு துறையிலும் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் அதிர்ஷ்டம் சாதகமாகும். இதன் காரணமாக உங்கள் எல்லா வேலைகளும் எளிதாக முடிவடையும். குடும்ப வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் உறவு வலுப்படும் மற்றும் பெற்றோரிடமிருந்து பாசம் பெறலாம். நண்பர்களும் அன்பானவர்களுக்கும் எப்போதும் உங்களை ஆதரிப்பார்கள். தங்க மோதிரத்தை அணிவதன் மூலம் பழைய கடன்களை படிப்படியாக அகற்றுவீர்கள். அடுத்ததாக ஆற்றல் மிக்க மற்றும் சிம்ம ராசிகள். நீங்கள் சிம்ம ராசியினர் தங்க ஆபரணங்களை அணிவது அதிர்ஷ்டத்தை தருகிறது. தங்க நகை அணிவதால் சிம்ம ராசியினர் அதிபதியாக விளங்கக்கூடிய சூரியனும் தங்கத்தின் காரணியாக விளங்குகிறார். அத்துடன் வியாழன் கிரகத்துடன் நட்பு உறவை அதிகரிக்கும். எனவே சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் தங்கம் அணிவது ஆற்றலையும் உற்சாகத்தையும் அளிக்கிறது. இதனால் அனைத்து பணிகளையும் எளிதாக முடிக்க முடிகிறது. வேலை மற்றும் வணிகத்தில் நீங்கள் வகுக்கும் திட்டத்தில் முழுமையான வெற்றி பெற முடிகிறது. அடுத்ததாக கன்னி ராசியில் பிறந்தவர்கள் தங்க மோதிரத்தை அணிந்தால் படிப்படியாக அவர்களின் ஆசைகள் நிறைவேற ஆரம்பித்து செழிப்புடன் வாழலாம். தங்க மோதிரத்தை அணிய விருப்பமில்லை எனில் குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு சங்கிலி அல்லது வளையலை காப்பு அணியலாம். உங்கள் ராசியை பொறுத்தவரை குரு 7வது மற்றும் 5வது வீட்டின் அதிபதி. இதன் காரணமாக குருவுக்கு உரிய தங்க ஆபரணங்கள் அணிவது நல்ல பலனை தருகிறது. உங்கள் வாழ்க்கையின் பெரும்பாலான பிரச்சனைகள் இந்த நகைகள் அணிவதன் மூலம் முடிவடைகிறது. அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் தங்க மோதிரம் அணிவது தனுசு மக்களுக்கு நல்ல பலனை தருகிறது. நீங்கள் செய்யக்கூடிய வேலை விரைவாக நிறைவடைகிறது. தனுசின் அதிபதி குரு தங்கத்தின் காரணியாக கருதப்படுகிறார். எனவே தங்க ஆபரணங்களை அணிவதால் உங்கள் ராசிக்கு நாதனான குரு கிரகத்தை பலப்படுகிறது. அதன் சுப பலன்கள் காரணமாக பணம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்து விடுபடலாம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் நல்ல வெற்றி பெறுவீர்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். யாரெல்லாம் தங்கத்தை அணியக்கூடாது என்று பார்த்தால் ரிஷபம், மிதுனம், விருச்சகம் மற்றும் கும்பராசியை சேர்ந்த நபர்கள் தங்க நகைகளை அணிவது நல்லதல்ல. மறுபுறம் துலாம் மற்றும் மகர ராசியினர் குறைந்தபட்சம் தங்கத்தை அணிய வேண்டும். இரும்பு மற்றும் நிலக்கரி தொடர்பான பணியை செய்பவர்கள் தங்க நகை அணிவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இவை இரண்டும் சனியுடனான வணிக உறவு கொண்டது. எனவே தங்க உலோகத்தை அணிவது உங்கள் வணிகத்திற்கு தீங்கு விளைவிக்கும். கண்டிப்பாக கர்ப்பிணி மற்றும் வயதான பெண்கள் தங்க நகைகளை அணியக்கூடாது. அதே நேரத்தில் தூங்கும்போது தங்க நகையை தலையணைக்கு கீழ் வைக்க வேண்டாம். பலர் தூங்கும்போது நகைகள் தொந்தரவாக இருப்பதற்கு நினைத்து தலையணைக்கு அடியில் வைப்பது வழக்கம். நீங்கள் எப்போதெல்லாம் தங்க நகையை எடுத்து வைக்க நினைக்கிறீர்களோ அப்போதெல்லாம் ஒரு சிவப்பு நிற துணியில் கட்டி பாதுகாப்பான இடத்தில் வைப்பது செழிப்பை அதிகரிக்கும். எப்போதும் வலது கை விரல்களில் தங்க மோதிரத்தை அணிய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது கையில் ஒருபோதும் தங்க மோதிரம் அணிய வேண்டாம். மேலும் இடுப்பு முதல் கால் வரை எந்த பகுதியிலும் தங்கத்தை அணியக்கூடாது. அவ்வாறு அணிந்தால் பல நோய்களுக்கு வழிவகுக்கும். குரு பகவானின் உருவான தங்கத்தை யாரிடமும் அடித்து பிடுங்குவது அல்லது அபகரிப்பது நல்லதல்ல. தங்கத்தை புனிதமாக கருதுவதும் அதனை வைத்துக் கொள்வதும் அவசியமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.